بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியதன் பின்னால், கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாற்று கருத்துடைய அறிஞர்களோடு ஒரே மேடையில் ஒன்றாக ஏறுகிற போது அவர்கள் சார்ந்த கருத்துக்களை எதிர்க்க முடியாத, விமர்சனம் செய்ய முடியாத நிலை ஏற்படும். இந்த அடிப்படையிலே நாம் அவர்களை விமர்சிக்காமல் இருப்போம் என்கிற மாதிரியான ஒரு சிந் சந்தேகம் வரலாம். இலங்கையினுடைய தௌவா வரலாறை எடுத்துக்கொண்டால், நாம் நான் நேரடியாக எந்த ஜமாத் இஸ்லாம் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டதில்லை. ஆனால் அப்படியான ஒரு தகவல் இருக்கிறது. அந்த அமைப்பைச் சேர்ந்த அறிஞர்களோடு ஒன்றாக மேடையில் ஏறியிருக்கிறோம். ஆனால் அதற்காக மாற்று கருத்துக்களை விமர்சனம் செய்யாமல் இருக்கிறோம் என்கிற எண்ணம் இருந்தால் அது தவறான ஒரு தகவலாகும். ஆரம்ப காலத்திலிருந்து சொல்வதாக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து காலப்பகுதியிலே அப்போதுதான் இந்த அதாவது இஹ்வான் பிரச்சனை உருவாகிறது. தௌவா அணுகுமுறையில் சலஃபியா அமைப்பு பிழையானது என்கிற விமர்சனங்கள் நடக்கிற போது தவ்வாவில் ஹிக்மத் வேண்டும் என்கிற ஒரு தொடர் கட்டுரை எழுதி அதிலே வந்து ஹிக்மத் என்றால் என்ன, நளினம் என்றால் என்ன, பிரிவு வராமல் இருப்பதற்காக சத்தியத்தை சொல்லாமல் இருக்கலாமா என்கிற பல அம்சங்களை தொடராக நான் எழுதி வந்திருக்கிறேன். அது அவர்கள் சார்ந்தே எழுதப்பட்ட ஒரு கட்டுரை, தொடர் கட்டுரையாக அது எழுதப்பட்டது. இதே போன்று அதாவது ஃபிக்கு துறையினருக்கும் ஹதீஸ் துறையினருக்கும் மத்தியில் நபிகளாரின் சுன்னா என்கிற முகமது அல் கசாலி என்று சொல்லக்கூடிய இஹ்வான் அல் முஸ்லிம் அமைப்பை சார்ந்த அறிஞருடைய ஒரு நூல் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டு வெளிவந்தது. சுமார் ஏழு எட்டு தொடர்களில் இந்த நூலுக்கான மறுப்பு எழுதியிருக்கிறோம். இது அவர்கள் சார்ந்தது என்கிறதுனால் எழுதாமல் இருக்கவில்லை. சில வேளை அதாவது நம்மளை விமர்சனங்கள் செய்கிறவர்கள் கூட அந்த சைட்டிலே கவனம் செலுத்தாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அது சம்பந்தமாக நாம் எழுதியிருக்கிறோம். இதே போன்று அதாவது இத்ரீஸ் நலிமி என்று சொல்லக்கூடியவர் இஸ்லாமிய சரியா சட்டங்களை விமர்சித்து ஒரு கட்டுரை எழுதிய நேரத்தில், அதாவது ரிசானாவுடைய விஷயத்தை கட்டுரை எழுதிய நேரத்தில் இத்ரீஸ் நலிமியின் குருட்டு பார்வை என்கிற தலைப்பிட்டே தெளிவான ஒரு கட்டுரை ஒன்று உண்மை விதத்தில் எழுதப்பட்டது. வெப்சைட்டுகளிலும் அது வெளிவந்தது. இதே போன்று ஹைருல் பசர், ஷேக் ஹைருல் பசர் நலிமி அவரோடு நான் ஒரு நிகழ்ச்சியில் ஒன்றாக பயணம் செய்திருக்கிறேன். ஆனால் அப்படி பயணம் செய்திருக்கிறேன் என்பதற்காக நாம் சொல்ல வேண்டிய இடங்களில் சொல்ல வேண்டிய செய்திகள் சொல்லப்படாமல் விடுபட்டதில்லை. நூறாவது இஸ்லாமிய சிந்தனை இதழ் வெளிவந்த நேரத்தில் ஷேக் ஹைருல் பசர் அவர் வந்து ஒரு கட்டுரையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்கிற கருத்தை எழுதுகிறார். அந்த சந்தர்ப்பத்தில் அந்த கட்டுரைக்கு நேரடியாக இஸ்லாமிய சிந்தனையில் வெளிவந்திருக்கிறது என்று சொல்லியே மறுப்பெழுதி அந்த மறுப்பை நாம் அவர்களுக்கு இஸ்லாமிய சிந்தனைக்கும் அனுப்பி வைத்தோம். அந்த நாம் இந்த உறவோடு இருக்கிறோம் என்கிறதுக்காக அது விடுபடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு காலப்பகுதி நான் பல அதாவது பேராதனை பல்கலைக்கழகத்தில் இறுதி வருடத்தில் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது நான் மூணு வருடம் அல்லது நாலு வருடம் என்னுடைய படிப்பினுடைய பெறுபேரை நான் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னுடைய ஆசிரியர்களாக இப்ரா அதாவது ஜமாத் இஸ்லாத்தினுடைய முன்னைய நாள் அமீர் இப்ராஹிம் அசத் இருக்கிறாங்க, அதே மாதிரி அமீன் சேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அந்த சிந்தனை முகாம் சார்ந்தவர்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அல் ஹசனாத்தில் ஒரு விமர்சனம் வந்தது. அந்த விமர்சனத்துக்கு பதிலை அல் ஹசனாத் திருந்த வேண்டும் என்கிற தலைப்பிட்டு நான் அல் ஹசனாத்துக்கே அனுப்பி வைத்தேன். இந்த மாதிரி நான் நினைக்கிறேன், என்னை விமர்சனம் செய்த யாருமே செய்திருக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். அல் ஹசனாத்துக்கே அனுப்பி வைத்தேன். அல் ஹசனாத்திலும் அந்த கட்டுரை பிரசுரிக்கப்பட்டது. அவங்களும் அதில் முறைகேடாக நடக்கவில்லை. அல் ஹசனாத்தில் அதே தலைப்பிட்டு என்னுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டது. என்னுடைய சக நண்பர்கள்லாம் சொன்னார்கள், இந்த டைமில் நீ போட்டிருக்கிறியே, இங்கே அவங்க ரெண்டு பேரும் அது அதாவது அவங்க ஒரு பாடத்தில் என்ன ஃபெயிலாக்குனா நாலு வருஷம் படித்ததுடைய சர்டிஃபிகேட் என்னால் எடுக்க முடியாமல் போயிடும், அப்படியெல்லாம் பயங்காட்டினாங்க. ஆனால் அவர்களும் நாகரிகமாக நடந்து கொண்டாங்க. இதுக்காக பழி வாங்குறவர்களாக அவர்கள் இருக்கலை. அன்புக்குரிய சகோதரர்களே, இதே போன்று காலி ஜின்தொட்டை இப்போது குல்லியத்துல் குர்ஆன் மத்ரஸா அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதி. அப்போது அந்த மத்ரஸா இல்லை. சில நேரம் இப்போ அவங்க என்ன சிந்தனை இருக்கிறாங்கன்னு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழுகளில் ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் அப்போ நான் பல்கலைக்கழகத்தில் ஆரம்ப கால மாணவனாக இருக்கிறேன். நான் இப்ராஹிம் ஹஸ்ரத், கஃபூரியாவுடைய அதிபராக இருந்த முபாரக் கஃபூரி, அதே போன்று ரிஸ்மி முப்தி அழைக்கப்பட்டிருந்த ரிஸ்மி முப்தி வரல, அதனால் அப்துல் நாசர் மௌலை வந்திருந்தார், அகார்சர், இவங்க எல்லாருக்கும் தான் அந்த நிகழ்ச்சி போடப்பட்டிருந்தது. அதுதான் நான் நினைக்கிறேன் அங்கு நடந்த ஒரு பெரிய நிகழ்ச்சி. அதுக்கு பிறகுதான் அங்கு மத்ரஸாக்கள் ஆரம்பிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. ஒரு சின்ன வீட்டில் தான் மத்ரஸா ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்காக கொழும்புல இருந்து ஒன்றாக நாங்கள் வாகனத்தில் போய் கொண்டிருக்கிறோம். அப்போது பாடசாலையிலே ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் எழுந்து மரியாதை செய்தது சம்பந்தமாக பிரச்சனை போகுது. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கிறது. அப்போது இப்ராஹிம் ஹஸ்ரத் அவர்கள் இப்படி இதை கூட ஒரு பெரிய பிரச்சனையாக்குறாங்க என்கிற மாதிரி பேசும்போது நான் வந்து ஹசரத் வந்து அது வந்து ரசூலுல்லாஹ் கூடான்னு தானே சொல்லியிருக்கிறாங்க என்று சொன்னபோது, இது ஒரு வணக்கத்துக்காக செய்கிறது இல்லை தானே, ஒரு மரியாதைக்காகத்தானே செய்கிறது என்று சொல்லும்போது, நானும் சஹாபாக்கள் வணக்கத்துக்காக செய்யாமல் மரியாதைக்காக எழும்புறதை தானே ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க என்று நான் சொன்னேன். அப்போது பேசி வந்து அவர் கொஞ்ச நேரம் அப்படியே சைலன்ஸ் ஆனார்.
பிறகு இப்போது கொழும்பு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய சாபிர் சேர் என்னை தனியாக சந்தித்து, பல்கலைக்கழகத்தில் ஒரு மரபு இருக்கிறது, ஒரு பேராசிரியர் கருத்து சொல்லுகிற போது மாணவர்கள் இந்த நிலையில் இருக்கிறவங்க மறுப்பு சொல்வது நல்லதில்லை என்கிற ஒரு தகவல் அவர் சொன்னார். நான் இதை சொல்வது வந்து நம்ம உண்டாக போகிற போதும் ஏதாவது கருத்துக்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் நம்ம கருத்துக்களை சொன்னோம் என்கிற ஒரு தகவலை இந்த இடத்தில் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் நான் இந்த தகவலை நான் சொல்கிறேன். இதே போன்று ரெண்டாயிரத்தி நாலு மூணு பன்னெண்டு பதினாலு அதாவது இரண்டு நாள் மாநாடு நடந்தது. இந்த மாநாடு ரவுப் ஹக்கீம் அமைச்சர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் கலாச்சார மினிஸ்டராக இருக்கிற போது நடந்த ஒரு மாநாடு. ஃபிக்குஹுல் அக்கல்லியாத்தோடு தொடர்பான சில பிரச்சனைகள் அங்கு பேசப்பட்டது. இந்த மாநாட்டில் எனக்கும் உரை தரப்பட்டிருந்தது. இதையும் ஜமாத் இஸ்லாம் மாநாடு உண்டாக்கிறாங்க. இது க அதாவது மினிஸ்ட்ரியால் செய்யப்பட்டது. அவர்களுடைய பங்களிப்பு கூடுதலாக இருந்தது, நலிமிகளுடைய பங்களிப்பு கூடுதலாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியில் எனக்கு ஒரு உரை தரப்பட்டிருந்தது. என்னுடைய அந்த உரை நேரத்தில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள், என்னுடைய உரையோடு சம்பந்தப்படாத ரெண்டு விஷயங்களை நான் தொட்டு சென்றேன். அதில் ஒன்று, ஃபிக்குல் அக்கல்லியாத் என்கிற பேரில் ஹராம்களை எல்லாம் ஹலாலாக்க முடியாது என்கிற ஒரு தகவலை நான் சொன்னேன். அதே நேரத்தில் அங்கிருந்த சில உணர்ச்சி வசப்படக்கூடிய இளைஞர்கள் வந்து இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வர வேண்டும், முஸ்லிம்களுக்கு மட்டுமாவது இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்கிற விஷயத்தை பேசினார்கள். அதில் நான் கருத்து சொல்கிற போது எங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய திருமணம், தலாக்கு, வாரிசுரிமையிலேயே நாங்கள் சட்டத்தை சரியாக பேணலை, இப்போ போய் ஹுதூதுல வந்து சட்டங்கள் நாங்கள் கேட்க போகிறோமா? அப்படி வந்தால் முஸ்லீம்கள் சிலர் வந்து எங்களுக்கு இஸ்லாமிய சட்டம் வேணாம், நாட்டு சட்டப்படியே தீர்ப்பு சொல்லுங்கன்னு காவிரா போகிறதுக்கு தான் நாங்கள் உதவி செய்கிறதா இருக்கும். இஸ்லாமிய ஆட்சிங்கிற பேச்சை எடுக்காதீங்க, புலிகள் தோத்திருக்கிறாங்க, ஜேவிபியினர் அழிக்கப்பட்டிருக்கிறாங்க, எங்களுடைய இளைஞர்களை நம்ம அழிவுக்கு கொண்டு போகிற ஒரு பிரச்சாரமாக இருக்கும் இஸ்லாமிய ஆட்சி என்கிற இந்த இலக்கை நோக்கி நகர்வது என்கிற செய்திகளை நான் சொன்னேன். அந்த நிகழ்ச்சிக்கு நான் பேசுகிற போது அந்த அமர்வுக்கு தலைவராக இருந்தது அந்த ரெண்டு பேர், ஜமாத் இஸ்லாத்தினுடைய அப்போதைய அமீர் ஹஜ்ஜுல் அக்பர் அவர்களும் டாக்டர் சுக்ரி அவர்களும் தான் தலைவராக இருந்தார்கள். நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பிறகும் அவர்கள் வந்து அவங்களுக்கு மாற்றமான ஒரு கருத்து சொல்லியிருக்கிறேன் என்கிற கோணத்தில் என்னை பார்க்கவில்லை. அவர்கள் வந்து அசப்த அஹசந்த நீங்கள் என்ற அடிப்படையில் பாராட்டினார்கள். இது ஒரு ஒரு சும்மா செய்த ஒரு பாராட்டாக நான் பார்க்கவில்லை. ஏனென்று சொன்னால் அதற்கு பிறகு என்னுடைய நண்பர் ஒருவர் டாக்டர் சுக்ரி அவர்களை சந்தித்த நேரத்தில் அவர் நல்ல கருத்தை சொல்ல செய்தியை அவர் குறிப்பிட்டார். இந்த இடத்துல இதை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், எழுத்தினூடாகவும் பேச்சினூடாகவும் கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் நாம் சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லியிருப்போம். ஆனால் இவர்கள் எதிர்பார்க்கிற மாதிரி, காயப்படுத்துகிற மாதிரி, உடைச்சி சொல்கிறோம் மாதிரியான ஒரு இலக்கிற சொல்லலை. அது நம்ம எங்களை மேடையில் பேசுகிற போது நாம் கடைபிடிக்கக்கூடிய வழிமுறை ஊடாகத்தான் அங்கு பேசப்பட்டிருக்கிறது. இது இன்னொரு நல்ல செய்தியை நாம் சொல்ல வேண்டும்.
நான் வந்து என்னுடைய இறுதி கால பகுதியிலே அல் ஹசனாத்துக்கு மறுப்பாக அல் ஹசனாத்திலே எழுதியும் கூட அந்த அமைப்பைச் சேர்ந்த அறிஞர்கள் யாரும் என்னை பழிவாங்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த நிகழ்ச்சியை பெரிதாக பிரச்சனையாக ஆக்கியது மௌலவி அன்சார் அவர்கள். அவர்கள் யாரிடத்திலும் இந்த அன்சாரியத்தை நான் பார்க்கல. அதாவது தனக்கு மாத்தமான கருத்து சொல்லணும், வெட்டி விடணும், தூக்கி விடணும், த தட்டி விடணும், கேவலப்படுத்தணும், தவ்வா களத்தை விட்டு தூரமாக்கணும், யாரோடையும் தொடர்பு இல்லாதவன் ஆக்கணும் என்கிற மாதிரியான ஒரு அன்சாரியத்தான போக்கு அவங்கள்ட்ட பார்க்கல. அவர்கள் வந்து கருத்துக்கள் மாற்று கருத்தாக இருந்தாலும் மதிச்சு போகிற அந்த பக்கோடும் பழிவாங்காத ஒரு இயல்போடு நடந்து கொண்டார்கள். இதில் முக்கியமான ஒரு தகவல் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம ஒரு பாடம் நடந்து கொண்டிருக்கிறது. அமீன் சார் அவர்கள் பாடம் நடத்தியிருக்கிறார்கள். பெண்களை தலைவராக்குவது சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஹதீஸ் சம்பந்தமான ஒரு விமர்சனத்தை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்னுடைய முகத்தில் திடீரென ஒரு மாற்றத்தை அவர் கண்டுவிட்டார். கண்டதும் அவர் சொன்னார், என்ன சொன்னார் என்று சொன்னால், உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் எக்ஸாம்பிள் எழுதுறதாக இருந்தாலும் உங்களோட கருத்தை எழுதலாம், ஆனால் ரிஃபரன்ஸோட எழுதுங்க, நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கு ஆதாரத்தோட எழுதுங்க. உங்களுடைய ஆதாரம் சரியாக இருந்தால், உங்களுடைய வாதம் சரியாக இருந்தால் நான் மார்க்ஸ் போடுவேன்னு சொல்கிறார். அவர் சொன்னது போன்றே அந்த கேள்வி வந்திருந்தது. அவர் படித்து தந்ததுக்கு மாற்றமாகத்தான் நான் எழுதினேன். பெண்கள் ஆட்சிக்கு நியமிக்கிறவர்கள் அழிந்து போவார்கள் என்கிற அந்த செய்தியை பலகீனப்படுத்துவதற்கு சொல்ல மூணு காரணங்கள் சொல்லப்படும். இந்த மூணு காரணங்களும் தவறானது என்கிற அடிப்படையில் அதற்கு வேறு ஆதாரங்களை முன்வைத்து நான் எழுதியிருந்தேன். அவருக்கு மாற்றமான கருத்து அவருடைய பாடத்திலே எழுதியிருந்தும் அவர்கள் யாரும் அந்த பாடத்தில் என்னுடைய மார்க்ஸை வெட்டலை. அவர்களுக்கு அதாவது மாற்று கருத்துடையவர்களாக இருந்தாலும் இந்த பழிவாங்குற போக்கும் வெட்டி விடுகிற போக்கும் அவர்களிடத்தில் இருக்கவில்லை என்கிற தகவலையும் நான் இந்த இடத்தில் சேர்த்து சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆக அவர்களோடு நம்ம யாரோடு இருந்தாலும் மாற்று கருத்துக்களை எங்களுக்கு, அதாவது ஒரு கருத்தை சொல்ல வேண்டிய இடம் இருந்தால் அந்த இடத்துல நாம் கருத்தை சொல்லியிருக்கிறோம். இதற்கு எங்களுடைய எழுத்துக்கள் சான்றாக இருக்கிறது. இது ஒரு வாய்ப்பேச்சாக நான் சொல்லவில்லை, எழுத்துக்கள் சான்றாக இருக்கிறது. எனவே மாற்று மேடைகளில் மாற்று கருத்துடைய அறிஞர்களை ஏறி இருக்கிறோம், சந்தர்ப்பங்களை நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம், அதனால் சில நன்மைகளையும் பயன்களையும் நாங்கள் அடைந்திருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த மாற்று கருத்துடைய மேடைகளிலும் எங்களுடைய செய்திகளை நாங்கள் பரிமாறி இருக்கிறோம் என்கிறதை இந்த தகவல் இருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, என் மீது இந்த விமர்சனத்தை ஏற்படுத்திய குழுவினர்கள் யாரு, அவங்களுடைய நிலைமை என்ன என்கிறது தொடர்பிலும் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்த வீடியோவில் அது சம்பந்தமான தகவல்களை நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.